வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அண்ணாமலை மீது ஆக்ஷன் எடுக்கணும், அண்ணாமலை அவர்களை கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் அதிமுகவினர் புகார் வந்து பண்ணியிருக்காங்க. அதிமுகவுடைய மருத்துவர் அணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய சரவணன் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா மதுரை கமிஷனர் அலுவலகத்தில் புகார் வந்து கொடுத்திருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் சென்னையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் edappadi palanisamy அவர்களை அவதூறாக பேசிட்டாரு, அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கம்ப்ளைண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக வந்து மாறி இருக்கு. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயக்குமார் அவர்களிருந்து ஆரம்பிச்சு ஆர் பி உதயகுமார் அவர்கள், எல்லா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் அண்ணாமலைக்கு எதிராக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தீங்களே, அண்ணாமலையை ஒருமையில வந்து பேசுறது, அண்ணாமலை லேகியம் விற்கிறவன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் வந்து பயன்படுத்துனீங்களே, அப்ப அதுக்கு பேர் என்ன? அண்ணாமலை அதுக்கு பதிலடி கொடுத்தா, அதுக்கு வந்து ரியாக்ஷன் கொடுத்தா அண்ணாமலை அவதூறாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கமிஷனர் அலுவ அலுவலகத்துக்கு போய் கம்ப்ளைண்ட் பண்றீங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவு போட இந்த டிபேட் நடக்குது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றம் விரைந்த பாஜக அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? தமிழக பாஜக வந்து பாஜகவை சேர்ந்த பிரசாத் அப்படிங்கிறவர் ஹைகோர்ட்டுக்கு வந்து போயிருக்காரு. எதுக்காக அப்படின்னா, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று செப்டம்பர் ஒன்று சென்னையில் ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸ் வந்து நடக்க போகுது பார்த்தீங்களா, அதற்கு எதிராக அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக பாஜகவுடைய நிர்வாகி பிரசாத் அப்படிங்கிறவர் ஹைகோர்ட்டுக்கு வந்து போயிருக்காரு. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரணைக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்காங்க. நாளைக்கு இந்த கேஸில் விசாரணை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இப்போ அறிவிச்சிருக்காரு. இப்போ இந்த டாபிக் தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டெலிகிராம் அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து நம்ம பரவலாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெலிகிராம் ஆப் வந்து இந்தியாவில் தடை விதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகளை நம்ம பார்க்க முடியுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னா, டெலிகிராமுடைய ஃபவுண்டர் இருக்காரு பார்த்தீங்களா, ஃபவுண்டரை பிரான்ஸ்ல வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, கைது பண்ணியிருக்காங்க. எதுக்காக? இந்த டெலிகிராம் அப்படிங்கிற அந்த ஆப் இருக்குல்ல, அது போதைப் பொருள் கடத்தல் பின்னணியில இருக்கு, போதைப் பொருள் கடத்தல் பின்னணி டெலிகிராம் ஆப்புக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் டெலிகிராம் ஆப்புடைய ஃபவுண்டர் உரிமையாளர் பிரான்ஸ்ல வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மிரட்டி பணம் பறிக்கிறது, சூதாட்டத்திற்கு வந்து பயன்படுறது, இது மாதிரி டெலிகிராமுக்கு எதிராக அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெலிகிராமுக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா இந்தியாவில் டெலிகிராம் தடை விதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிஜிலி ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைச்சுவை நடிகர், ஓகே, அவர் வந்து உடல்நலக்குறைவு காரணமாக இன்னைக்கு வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு சோகமான செய்தியை வந்து பார்க்க முடியுது. பிஜிலி ரமேஷ் அவர்களுடைய இறப்புக்கான முக்கிய காரணம் என்ன தெரியுமா சொல்லப்படுது?
ரொம்ப வந்து குடிச்சிக்கிட்டே இருப்பாராம். அடிக்கடி ஓவரா ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை மூணு வேளை தொடர்ந்து குடிக்கிறதுனால கல்லீரல் பாதிப்பு வந்து ஏற்பட்டு அவர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டு இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற செய்தியை பார்க்குறோம். ரொம்ப முடியாமல் இருக்கக்கூடிய தருவாயில அவர் பேசின ஒரு விஷயம் வந்து ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. ரொம்ப முடியாம கல்லீரல்லாம் அஃபெக்ட் ஆகி ரொம்ப முடியாமல் போயிட்டாரு. அப்போ அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, ஒரு காலத்தில் நான் முன்னாடி செஞ்ச தப்புடைய விளைவாக இப்போ வந்து நான் வந்து அனுபவிக்கிறேன். இப்போதைக்கு வந்து நான் வந்து குடியை வந்து நிப்பாட்டிட்டேன். இருந்தாலும் முன்னாடி நான் பண்ண தவறு இப்போ என்னை வந்து பயங்கரமாக அஃபெக்ட் பண்ணுது. வாழ முடியாத ஒரு சூழல் வந்து எனக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. முன்னாடி என் கூட சேர்ந்து தண்ணி அடித்த என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு முடியாமல் போனதுக்கப்புறம் ஆறுதல் சொல்லக்கூட யாரும் வரல. அதனால இருக்கும்போது ஒழுங்கா இருங்க, இந்த மது இதுக்கெல்லாம் அடிமை ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக பேசியிருந்தாரு. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. மதுக்கு அடிமை ஆகாதீங்க, மது அடிக்கும்போது குடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஆனால் பிரச்சனை அப்படின்னு வந்துச்சுன்னா அவ்வளவா இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக போராட வேண்டிய சூழல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை நிறைய பேர் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.